பாரத் மாதா கே. அன்பிற்கினிய நெல்லை சீமையை சார்ந்த தாமரை வீரர்களே, வர இருக்கின்ற தேர்தல் சாதாரண தேர்தல் அல்ல. மீண்டும் ஒரு சுதந்திர போர். கிழக்கிந்திய கம்பெனி வாயிலாக ஆங்கிலேயன் நம்மை அடிமைப்படுத்தினான். இன்றைய தினம் இத்தாலி கும்பல் வாயிலாக யூரோப்பியா நம்மை அடிமைப்படுத்த முயற்சி கொண்டிருக்கிறது. நடைபெற இருக்கின்ற போட்டி இத்தாலிய காங்கிரசுக்கும் இந்த மண்ணின் மைந்தன் நரேந்திரதாஸ் மோடிக்குமான தேர்தல். இந்த தேர்தலில் இத்தாலி காங்கிரஸை வீழ்த்தியாக வேண்டும். இத்தாலி காங்கிரஸை இந்தியாவை விட்டு விரட்டியாக வேண்டும். அதற்கு முதல் கட்டமாக நெல்லை தென் மாவட்டம் அத்தனை நரேந்திர மோடியின் வசமாக வேண்டும். நெல்லை மாவட்டமும் தென் மாவட்டம் தான் இந்திய சுதந்திர போராட்டத்தில் அழகு முத்துக்கோனை கொடுத்தது, வஉசியை கொடுத்தது, தேவ இந்திரலோகத்தை கொடுத்தது, தேவேந்திரனை கொடுத்தது, வீரன் சுந்தரலிங்கத்தை கொடுத்தது, வீரபாண்டிய கட்டபொம்மனை கொடுத்தது, பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை கொடுத்தது. மறந்து விடாதீர்கள், இது திமுக கான தேர்தல் அல்ல. திமுக உன்னை ஏமாற்றுகிறது, குறிப்பாக இந்துக்களை வஞ்சிக்கிறது. ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்வார் தமிழக முதல்வர், கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்வார் தமிழக முதல்வர், தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார், கிருஷ்ண ஜெயந்தி விநாயகர் ஜெயந்திக்கு வாழ்த்து சொல்ல மாட்டார். கேவலமாக இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற இந்துக்களே, சோறு சாப்பிடுகிறீர்களா? எதற்காக திமுகவில் இருக்கிற இந்துக்கள் கோயிலுக்கு வருகிறீர்கள்? இந்த முறை திமுக இருக்கிற இந்துக்கள் அத்தனை பேரும் தாமரைக்கு வாக்களியுங்கள், ஸ்டாலினுக்கு பாடம் புகட்டுங்கள். மரியாதைக்குரிய தோழர்களே, எனக்கு முன்னதாக பேசிய மாபெரும் தலைவர்கள் எல்லாம் கடந்த பத்து ஆண்டு கால வரலாற்று சாதனைகளை பேசினார்கள். மறந்து விடாதீர்கள். குறிப்பாக தென் மாவட்டங்களில் கடந்த நான்கு மூன்று நாட்களா மூன்று ஆண்டுகளாக எத்தனை படுகொலைகள், எத்தனை வன்முறை களியாட்டம், காவல்துறை சீரழிந்து கிடக்கிறது. ஆங்காங்கே போதை மருந்துகள், இளைஞர்கள் போதை மருந்திலே மூழ்கி கிடக்கிறார்கள், தாய்மார்கள் பரிதவிக்கிறார்கள், தடுக்கி விழுந்தால் சாராய கடை. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் வருகின்ற தேர்தல் தென் மாவட்டம் முழுவதுக்கும் தாமரைக்கு சொந்தமாக வேண்டும், மோடிக்கு சொந்தமாக வேண்டும். என் மண் என் மக்கள் யாத்திரை, அந்த யாத்திரை ஆரம்பித்த போது கேலியும் கிண்டலும் செய்தார்கள். யாத்திரை நூத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து தெற்கே ஆரம்பித்து மேற்கே முடித்தோம். முடிவிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் படுபாலத்தில் சென்றது. இன்றைய தினம் போட்டியே இந்த தேசத்தை ஆதரிப்பவனுக்கும் இந்த தேசத்தை எதிர்க்கிற துரோக கூட்டம் திமுக தான் போட்டி. ஆக இது சாதாரண தேர்தல் அல்ல. ஐநூறுக்கும் ஆயிரக்கும் விலை போய்விடாதீர்கள். கொடுத்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். அது உங்களுடைய பணம் தான், சாராயம் விற்ற பணம் தான். மகளிருக்கு ஆயிரம் உரிமை தொகை யார் வீட்டு பணத்தை கொடுக்கிறார்? திராவிட முன்னேற்ற கழக தோழர்களே, உங்களுக்கு வெட்கமாக இல்லையா? எந்த இயக்கத்திலும் இவ்வளவு பெரிய அடிமைத்தனங்களை பார்த்ததே இல்லை. பிரிட்டிஷ் அடிமைக்கு பிறகு திமுக அடிமைதான் சிறந்த அடிமை. மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழக நண்பர்களே, திருந்துங்கள். இது உங்களுக்காக அல்ல, இந்த தேசத்தை காப்பாற்றுவதற்காக. தேசத்தை காப்பாற்றுவதற்கல்ல, உன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக, உன் குழந்தை நன்றாக படிப்பதற்காக, உன்னுடைய மாணவன் சாராய போதையில் மூழ்கி இருக்காமல் வளர்ச்சி அடைவதற்காக, தமிழகம் வளர்ச்சி அடைவதற்காக, இந்தியா வளர்ச்சி அடைவதற்காக. நான் தமிழன் என்று பெருமை கொள்கிறேன், ஆனால் இந்தியன் என்பது மார்த்தட்டிக் கொள்கிறேன். ஆகவே தமிழ் பேசி சிலர் சொல்லுகிறார்கள், நன்றாக கூர்ந்து கவனிங்கள், தமிழ் ஆர்வலர் அத்தனை பேரும் இந்த தேசத்தின் எதிரிகள், இந்தியாவை துண்டாட நினைப்பவர்கள், உன்னை ஏமாற்றுகிறார்கள். அன்புக்குரிய நெல்லை சீமை தாமரை வீரர்களே, இன்னும் எழுபது எண்பது நாட்கள் கூட இல்லை. இந்த தேசம் மீண்டும் பிரிட்டிஷ் கால அடிமையாக போகிறதா? இங்க இருக்கின்ற இந்துக்கள் விரட்டப்பட போகிறார்களா? இங்க இருக்கின்ற ஆலயங்கள் சீரழிக்கப்பட போகிறதா? அல்லது இந்துக்கள் வளமான வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் என்பதை தீர்மானிக்க நாள் இன்னும் எழுபது நாட்கள் எண்பது நாட்களுக்குள்ள இல்லை. மரியாதைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சற்றே சிந்தித்து பாருங்கள். தமிழக முதல்வர் ஸ்டாலின் பசப்பு வார்த்தைகளை நம்பாதீர்கள். அவர் ரம்ஜானுக்கு வாழ்த்து கூறுகிறார், ஆனால் உங்களுக்கு என்ன செய்திருக்கிறார்? உங்களுடைய வளர்ச்சிக்கு என்ன செய்திருக்கிறார்? உங்களுடைய குடும்ப பாரம்பரியத்துக்கு என்ன செய்திருக்கிறார்? முத்தலாக் தலாக் தலாக் என்று உன்னுடைய சகோதரியை, உன்னுடைய பெண்ணை மூன்றே வார்த்தைகளில் விவாகரத்து செய்து கொண்ட சட்டத்தை சீரமைத்து கொடுத்த ஒரே மாவீரன், ஒரே பாரத பிரதமர் இந்த தேசத்தின் நரேந்திர மோடி தான். ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த பாரத தேசம் ஒரு பிரதமரை கண்டது. மிகப்பெரிய பிரதமர், பெரிய படிப்பாளி, அறிவாளி என்றெல்லாம் கூறினார். ஆனால் கடைசியில் அவர் வெளியே சொல்லும் போது மிக சிறந்த அடிமை அந்த பிரதமர் என்பதை நிரூபித்து காட்டினார். ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு வெளிநாடு சென்ற அத்துணை சகோதர சகோதரிகளுக்கு தெரியும் இந்தியாவின் மதிப்பு என்ன என்று. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி பதினாலு இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த பத்து ஆண்டு கால ஆட்சியில் இந்தியாவின் பெருமை நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க தலைவராக, இந்த உலகத்தின் மிகப்பெரிய தலைவராக நரேந்திர மோடி உருவெடுத்திருக்கிறார். இதையெல்லாம் செயல்படுத்தப்பட வேண்டும் என்றால் மூன்றாவது முறையாக மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்ற கோஷத்தோடு ஆங்காங்கே இருக்கின்ற நம்முடைய தோழர்கள் அனைவரும் இன்றையிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து புறப்பட்டு உண்ணாமல் உறங்காமல் திமுகவை வேறெதுக்கும் வரை ஓயமாட்டோம், திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழகத்திலிருந்து விரட்டாமல் ஓயமாட்டோம் என்று கூறி தாமரைக்கு வாக்களியுங்கள். குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை நாடாளுமன்றம் அத்தனையும் தாமரை வசமாக வேண்டும். நானூத்தி ஐம்பது சீட்டுகளை எடுக்கிறோம். அதில் முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற சீட்டுகளையும் தமிழகத்திலிருந்து தாமரை பெற்றெடுக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் ஹிந்த்.